ஹாய் கைஸ், வணக்கம். இதுதாங்க நல்வேளைக்கீரை. இந்த கீரை கிடைச்சா கண்டிப்பாக எடுத்துகிட்டு போய் சமைச்சு சாப்பிடுங்க. இந்த கீரை உடம்புக்கு அவ்வளோ நல்லது செய்யுது. அதனாலேயே இந்த கீரையை எப்படி தெரியுங்களா சொல்லுவாங்க, நல்லதே செய்யும் நல்வேளை கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதான் நல்லது செய்யுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, காய்ச்சலால் ஏற்பட்ட சளி, உடம்புல சளியால் என்னென்ன பிரச்சனை இருக்கோ எல்லாத்தையுமே இந்த கீரையால் சரி பண்ணலாம். அதிகப்படியான இருமல், தும்பல், வீசிங் ப்ராப்ளம், ரொம்ப காய்ச்சல் அடித்து சளி இருக்குது நிறையா, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்ப நல்லது செய்யுங்க. இந்த கீரை வந்து வெள்ளை கலரில் பூ பூக்கிறது கிடைச்சா இன்னும் நல்லது. எனக்கு அந்த கலர் கிடைக்கல, வயலட் கலர் தான் கிடைச்சிது. இந்த மாதிரியான கீரையை நம்ம பார்த்து கூட இருக்க மாட்டோம். ஆனால் கிராமங்களில் இந்த மாதிரி நம்ம அறியாத பல வகையான மூலிகை செடிகள் வந்து கொட்டி கிடக்கு. இந்த மாதிரியான மூலிகைகள் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் சேனலை ஃபா ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த கீரை கிடைச்சா மறக்காமல் வாங்கி சாப்பிடுங்க.